ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வெற்றிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வெற்றிலை பார்த்திங்கனாக்கா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா தினந்தோறும் ரெண்டு வெத்தலையை வச்சு பாக்கு வச்சு கொட்டைப்பாக்கு வச்சு மகாலட்சுமியை நம்ம வழிபாடு பண்ணுறப்ப நல்லா லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு கிடைக்குங்க. வெற்றிலையை நம்ம வந்து எல்லா சுப காரியங்களுக்கும் நம்ம வெற்றிலையை பயன்படுத்துவோம். இந்த வெற்றிலையை பயன்படுத்துறதுனால லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம திருமணத்திலேருந்து வீட்டில் என்ன விசேஷம்னாலும் நம்ம வெற்றிலையை பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா. அந்த வெற்றிலையை நம்ம வீட்டில் வளர்த்தோம்னாலும் நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வீட்டில் வந்து நல்லா பணப்புழக்கம் அதிகரிக்கணும், கடன் சுமை இருக்கக்கூடாது, பண வரத்து வெளியில் கொடுத்துட்டு வராமல் இருந்ததுனாலும் இந்த பூஜையை நம்ம பண்ணிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு செட்டு வெத்தலையை வந்து நம்ம வச்சு அதில் கொட்டை பாக்கு வச்சு ஒன்று ரூபி காயின் வச்சு அதில் நெய் கொஞ்சமாக அச்சதை ஒரு சொட்டு தேன் விட்டு ஒரு பட்டு துணி எடுத்து அந்த பட்டு துணியை வந்து என்ன பண்ணணும்னா மொதல் நாளே பன்னீரில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த காயை வச்சு இந்த நான் சொல்கிற அந்த ரெண்டு வெத்தலை பாக்கு காயின்ஸு தேன் ஒரு சொட்டு நெய் அதில் அப்படியே தடவி விட்டுட்டு ரெண்டையும் சேர்ந்தாப்புல தடவி விட்டு கொஞ்சமாக அச்சதை வச்சு ஒன்று ரூபி காயின் வச்சு இதை உள்புறமாக மடித்து ஒரு பட்டு துணியில் வச்சு நம்ம பீரோவில் காசு புழங்குற இடத்துல நம்ம வச்சு வெள்ளிக்கிழமையில காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு டு ஏழுக்குள்ளே சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை சொல்லி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமகன்னு சொல்லி நம்ம வந்து ஆறு டு ஏழுக்குள்ளார நம்ம பணப்பெட்டியில் எங்கெங்கே பண புழக்கம் நமக்கு இருக்குது வைக்கிறோமோ பர்ஸு இதில் எல்லாம் நம்ம வா வார வாரம் வச்சுக்கிட்டு வர்றோம் அப்படின்னா வெற்றிலையை நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கம் நமக்கு அதிகரிக்குங்க. இந்த வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வந்து எறும்புக்கு எப்படி வெல்லம் வச்சோம்னா எவ்வளோ வாசமாக ஒடியாந்துருதோ அது மாதிரி லக்ஷ்மி இது இருக்கிற இடத்துக்கு பணப்புழக்கம் வந்துருங்க. வெள்ளிக்கிழமையானால் வீட்டில் வந்து கும்பம் வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாங்கங்க. லக்ஷ்மியை குறிக்கக்கூடியது கும்பம்னா. அதனால் நம்ம வந்து லக்ஷ்மி நம்ம வந்து அதிகமாக வெற்றிலை எங்கே பயன்படுத்துகிறோமோ அங்கே வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். நம்ம வந்து ஒரு காரியம் ஜெயமாகணும், நமக்கு ரொம்ப நாள் நீண்ட நாள் கோரிக்கை அப்படிங்கிறப்ப இந்த வெற்றிலையை வந்து நம்ம வந்து பிள்ளையாரும் சரி மகாலட்சுமிக்கு ஆஞ்சநேயருக்கு நம்ம மாலையாக கட்டி கொண்டுட்டு போய் சாமிக்கு சமர்ப்பணம் பண்ணுறப்ப வெற்றியே நமக்கு தரும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. வியாழக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம மாலை கட்டி நம்ம போடுறதுனால நம்ம நமக்கு வந்து காரியம் ஜெயமாகும், நம்ம வேணுனது பலிக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறப்ப பார்த்திங்கனாக்கா எறும்பு புத்தெல்லாம் இருந்தது அப்படின்னா அதுக்கு பச்சரிசி அதில் வந்து சர்க்கரை நாட்டு சர்க்கரையோ வே சர்க்கரையோ கலந்து நம்ம அரைச்சி அந்த புத்துகளுக்கு எறும்பு புத்துகளுக்கு போடுறப்ப நமக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குமாங்கங்க.
இந்த வெற்றிலை வந்து பார்த்திங்கனாக்கா வெற்றிலையில் தீபம்லாம் போடுவாங்க. அதே மாதிரி நிலவாசப்படியிலையும் நம்ம வெற்றிலையை வந்து நம்ம கட்டி விட்டாலும் நமக்கு வந்து நல்லா லட்சுமி கடாட்சம் இருக்கும் வெள்ளிக்கிழமையில. ஆஞ்சநேயருக்கு பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வெற்றிலையை வச்சு அது மேலே தீபம் ஏற்றுறதும் நம்ம வந்து நம்மளோட கோரிக்கைகள், நம்மளுக்கு வீட்டில் நல்லா பணப்புழக்கம் அதிகரிக்கிறது, இதெல்லாம் குழந்தைங்க படிக்கிறதுலேருந்து எல்லாமே நடக்குங்க. அந்த வெற்றிலை வந்து நமக்கு வெற்றியை தான் தரும்னு சொல்லுவாங்க. அதனால் வெற்றிலை வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. வெற்றிலை வந்து நம்ம துளசியோடு சேர்த்து மணி பிளான்ட்டோடலாம் சேர்த்து வச்சோம்னாலும் நம்ம வீட்டில் பண வரத்து, பண ஈர்ப்பு அதிகரிக்கும்னு சொல்லுவாங்கங்க. ஆஞ்ச பிள்ளையாருக்கும் சனிக்கிழமையில வெற்றி வெற்றிலை மாலை போடலாம். குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பிள்ளையாருக்கு வந்து வெற்றிலை மாலை போடுறதுனாலும் குழந்தைங்க வந்து கல்வி நல்லா சிறந்து விளங்குன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு நம்ம இந்த அந்த வெற்றிலை பயன்படுத்தலாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் கொடுத்து.